ஆப்பிளின் பதினைந்து மருத்துவ மற்றும் ஆரோக்கிய நன்மைகள். ஒன்று. இதய ஆரோக்கியம். ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இரண்டு. மூளை ஆரோக்கியம். ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் மூளையை அல்சைமர் மற்றும் நரம்பியல் கடத்திகள் நோய்களில் இருந்து காக்கிறது. மூன்று. முகப்பரு குறைப்பு. ஆப்பிளில் உள்ள புளோரிசின் வயதான சருமத்தை நீக்க உதவுகிறது. நான்கு. எடை இழப்பு. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை மெதுவாக்குவதோடு திருப்தியான உணர்வை தருகிறது. ஐந்து. செரிமானம். ஆப்பிளில் உள்ள பெக்டின் மற்றும் குவெர்செடின் செரிமானத்தை எளிதாக்குகிறது. ஆறு. எலும்பு ஆரோக்கியம். ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. ஏழு. புற்றுநோய் தடுப்பு. ஆப்பிளில் உள்ள ஆன்டிஆக்சிடன்ட்கள் சில வகையான புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. எட்டு. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஒன்பது. நோய் எதிர்ப்பு சக்தி. ஆப்பிளில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பத்து. கண் ஆரோக்கியம். ஆப்பிளில் உள்ள வைட்டமின் ஏ கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. பதினொன்று. தோல் ஆரோக்கியம். ஆப்பிளில் உள்ள ஆன்டிஆக்சிடன்ட்கள் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. பன்னிரண்டு. ஆற்றல் அதிகரிப்பு. ஆப்பிளில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள் ஆற்றல் அளவை அதிகரிக்க உதவுகிறது. பதின்மூன்று. மனநிலை மேம்பாடு. ஆப்பிளில் உள்ள மக்னீசியம் மனநிலையை மேம்படுத்த உதவுகிறது. பதினான்கு. இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு. ஆப்பிளில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. பதினைந்து. ஆரோக்கியமான வயதானது. ஆப்பிளில் உள்ள பாலிபினால்கள் ஆரோக்கியமான வயதானதை ஊக்குவிக்கிறது. ஆப்பிள் பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார்ச்சத்துக்கள், பைட்டோ கெமிக்கல்கள் மற்றும் பாலிபினால்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ இலக்கியங்களின்படி இது இறப்பு விகிதத்தை குறைப்பதோடு உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது.